இல்லாமா டேய், இங்கே பாரு, அத்தை பேர் என்ன சொல்லு? அத்தை பேர் என்ன? அம்மாடா.
சரி சரி அதான் நீங்க வாங்க. நீ தான் பிடிக்காதுன்னு சொல்றியே.
ம் ம் என்னது? அதான் அத்தையை பிடிக்கலன்னு சொல்லிட்டு மாமா பிடிக்க முடிக்காத? ஆ, மாமா பிடிக்குமா? ம்.
அப்பா பிடிக்குமா, மாமா பிடிக்குமா?
ம், மாமா தான் பிடிக்குமா?
சரி நிலாமா, அத்தை போயிட்டு வரேன், பாய்.
நான் போகிறேன்டா, நான் போகிறேன். ஆமாம், நீ இரு. ஏப்பா ஏப்பா, நான் போகிறேன், நான் போகிறேன். அத்தை மாமா போயிட்டு காலைல வர்றேன், காலையில் வரேன்டா.
பாய்.
மாமா போயிட்டோம், மாமா பொழுது போச்சு பாரு.
சரி, நீ மாமாவோட போறியா?
ம்
நான் போறேன், நீ மாமாவோட போ. பாய்.
ம் சரி, அத்தையோட வரியா மாமாவோட வரியா?
அது தெரிஞ்சுக்கிட்டு
மாமாட்ட தான் வருவியா? சரி, மாமா போகிறேன், காலைல வர்றேன். காலைல வரேன்டா. அமுலு அமுலு.
எது பாட்டு ஒழிச்சு இது பண்ணா டான்ஸ் ஆடினாங்களாங்க.
ஏன் ஏன்?
உங்க செருப்பு போட்டுக்கிட்டு கிளம்பிருக்கிறான். என் செருப்பு அங்க கட்டையில பக்குவமா இருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்துட்டு எங்கள் அக்கா வீட்டுக்கு போகிறேன். மகிமிது ஸ்கூல் ஓப்பன் பண்ணதுலேருந்து போயிட்டு பார்க்கல. சரி, இன்றைக்கி போய் பிள்ளைங்களை பார்த்துட்டு அப்படியே நிலாவையும் பார்த்துட்டு அப்படியே வரலாம். அதுவும் இல்லாமல் என்னோடய மாத்திரையை வந்துட்டு நான் ஆர்ச்சி போனப்போ வச்சுட்டு வந்துட்டேன், மருந்து மாத்திரையை. எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அப்படியே வருவாங்க. அம்மா ஈவினிங் போகிறோம். இப்போ ஒரு 5 மணி ஆகுது. நான் செல்வியக்கா வீட்டில் பூ பூத்துருந்தது, இப்போ தான் அதை பறித்து அவசர அவசரம் கட்டிகிட்டு இருக்காங்க. போய் வாங்கி வச்சுக்கிட்டு அப்படியே போகலாம். நாங்கள் வந்துட்டு எங்கள் அக்கா வீட்டுக்கு போகிறதுக்கு கிளம்பி வந்துட்டோம். இது எங்கள் ஊர் பாலம், நம்ம வீடு தோருக்கு வருது. அதான் நம்ம வீடு. இது வந்து பாலம். பாலத்தில் வந்து தண்ணி வந்துருச்சு, புது தண்ணி. அதெல்லாம் சரி பார்த்துட்டு போவோம்னு நாங்கள் நிப்பாட்டி பார்த்துட்ருக்கோம். தண்ணி வந்து ஆற்றுல தெரிஞ்சிருச்சு. முன்னாடியெல்லாம் வந்து அப்படியே நொர நொறையா தூசியாக வரும். ஆனால் இப்போ வந்து மழை பெஞ்சாலே ஆற்றுல தண்ணி வருது. அதனால வந்து புதுசாக வந்த மாதிரி தெரியல. மழை அதிகமாக பெய்கிறப்பெல்லாம் ஆற்றுல தண்ணி கடந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால தூசியெல்லாம் இல்லாமல் தண்ணி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, சூப்பராக பார்க்க. தண்ணி கம்மியாக தான் போகுது. ஆமாம், முன்னாடி வந்து தட்டி பாலம் எங்கன்னு இருக்கும்னா அங்கே இருக்கும்.
ம்
அந்த அதுக்கு இடையில அங்கிட்டா இருந்ததுமாம்மா. ஆமாம், தட்டி பாலம் சென்ட்ரலில் இருந்துச்சு.
அங்கே தான் சென்டரில். ம்
அக்கா வீட்டுக்கு வந்துட்டோம். வந்து பார்த்தா நான் வர்றேன்னு சொல்லிட்டே வரல. சரி பிள்ளைகளை போய் பார்த்துட்டு வருவோன்னு வந்தோம். ஆனால் வந்து பார்த்தா எங்கள் அக்கா வேலைக்கு போயிடுச்சாமா. எங்கள் மாமா தான் வீட்டில் இருந்தாங்க. அவங்களும் இன்னைக்கு வீடு போய் வேலை பார்த்துட்டு இருக்காங்கல்ல, அதுக்காக வந்து யூனியனுக்கு போகணுங்கிறதுக்காக அவர் வேலைக்கு போகலையா மாமா. வந்தேன், பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வந்துட்டு எழுதிட்டு உட்காந்துருந்தாங்க. இப்போ தான் வந்து டீ அடுப்பில் வச்சுருக்கேன் நான் தான். எங்கள் அக்காவுக்கு ஃபோன் பண்ணோம், எங்கள் அக்கா இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்காமா.
என்னடா சத்தம் படிக்க
என்ன பண்ணுறீங்க?
இப்படி தான் பக்கத்தில் பக்கத்தில் வந்து படிக்க முடியுமா?
இங்கே வா, கிட்டே வா.
படிக்கிறீங்களா? நீங்க மொட்டை போட்டவை பார்த்தீங்க, முடி வளர்ந்துருக்கு பிள்ளைகளுக்கு. ஒரு ஆளே வித்தியாசமா இருக்கு. சரி படுறா படுறா நீ.
என்ன படிக்குது?
மகி மிது, நீ என்ன படிக்கிற?
என்ன சப்ஜெக்ட்டு?
இது என்ன சப்ஜெக்ட் படிக்கிற? அன்னை தமிழை படிக்கிறீங்களா? இதான் ஃபர்ஸ்ட் உள்ளது. இப்போ வந்து மிது வந்து ஃபோர்த்து, மகி வந்து ஃபைவ். சரி மகி, நீ என்ன படிக்கிற? ம் ம் சொல்லு.
தமிழின் இனிமை.
தமிழின் இனிமை.
இது மகி வந்து மிது வந்து அன்னை தமிழ், அது தமிழின் இனிமை.
இனிமை.
ம்.
ஹோம்ஒர்க்லாம் இனிமேல் தான் எழுதணுமா? எழுதிட்டீங்களா?
எழுதிட்டோம்.
வந்தோடனே எழுதுறது. சாப்பிட்டீங்களா இல்லையா?
சாப்பிட்டுட்டோம்.
சாப்பிட்டுட்டீங்க. என்ன சாப்பிட்டீங்க?
மீன் குழம்பு.
மீன் குழம்பு. நான் அமலாக்கா நானும் உங்களுக்கு ஒன்று கொண்டு வந்திருக்கேன். எடுவாம்மா, என் பேக் எடுவாம்மா, எடுவாம்மா. அதை எடுத்து வச்சுட்டு எடுங்க.
ம்.
நான் வந்துட்டு வர்றப்ப ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு, ஸ்நாக்ஸ் எல்லாம் அங்கே இருக்குது. எங்கள் வீட்டில் இன்னைக்கு மீன் குழம்பு, மீன் குழம்பு, விரால் மீன் வறுவல். அது விரால் மீன்கிறப்ப பிள்ளைகளுக்கு இங்கே வர்றதுனால மதியம் நாங்கள் வறுத்துட்டு அதில் பேலன்ஸ் இருந்ததா, இதுக்கு இது மாதிரி வர்றப்ப ஏதாவது நான்வெஜ்லாம் இருந்தால் எங்கள் மாமாவுக்கு நான் வைக்கிற குழம்பு பிடிக்கும். அதனால இது வந்து எங்கள் மாமாவுக்காக கொஞ்சமாக மீன் குழம்பு. இது வந்துட்டு விரால் மீன் மசாலாலாம் போட்டு அந்த மீன் வறுத்து சாப்பிடுங்க. நைட்டு காரம் கம்மியாக போட்டிருக்கோம் உங்களுக்காக. இது வந்து மீன் குழம்பு.
கீழே வச்சு தர.
எங்கள் மாமாவுக்காக மீன் குழம்பு வந்திருக்கேன். அதான் அவங்க வீட்லேயே இன்னைக்கு மீன் குழம்பு. என்ன மீன்டா?
கேட்டுங்க.
ஸ்லீப்பி மீன். அம்மா இருந்தாலும் வறுத்து சாப்பிடுங்க.
சரி நம்ம போமா.
ஓ
காலையில் அந்த 100 ரூபாய்க்கு மீன் வாங்கி குழம்பு வச்சுட்டு தாங்க வந்தது.
ஆ நேத்தியா ஒரு நூல் கண்டு கொடுங்க மாமி. இந்த பூ இந்த அக்கா வீட்டில் பறித்தோம். வர்றப்ப அது நேரம் ஆயிட்டா சரின்ட்டு நான் கொஞ்சோண்டு தலையில் வச்சுட்டு மீதத்தை அப்படியே பையில விட்டுட்டு வந்தேன்.
பூ சேப்பு ஊருக்கு பறிச்சுக்கிட்டு வரத்தான்.
யாரு? ஆ பறிச்சுட்டு வாங்க, உங்களுக்கு கட்டி தரேன்.
கொண்டு வரியா? எனக்கு வேண்டாம்.
பறிச்சுட்டு வாங்க. எங்கள் அக்கா வீட்டு கொல்லையில் வந்து கனகாமரம் இருக்குது. சரி நீங்கள் படிங்கடா, நான் எதுவும் பேசலை, நீங்கள் படிங்க. கேளு மாமாட்ட கேளு.
கேளுடா, கேளு கேளு. என்னடா இது ட்ரெஸ்ஸு?
பெக்கி பெக்கி பெக்கி.
இவா டான்ஸ் ஆடு, வா டான்ஸ் ஆடு.
பாட்டு போட்டாதான் ஆடும்.
ம் சரி, அத்தைக்கு ஒரு பாட்டு பாடுறா இல்லாமா?
ஒரு பாட்டு போடு, ஒரு பாட்டு போடு.
என்னடா?
ஏய், நிலா என்ன?
ஒரு பாட்டை போட்டால் தான் நல்லா ஆடும்.
என்னடா அது? சரி, அம்மாச்சை கூப்பிடுறேன், நீ அழகா கூப்பிட்ட. சரி, நீ அழகா கூப்பிடு, அம்மாச்சின்னு கூப்பிடு, ஃபர்ஸ்ட்ல இருந்து கூப்பிடு.
சரி, அத்தை பேர் என்னடா? இல்லாம டேய், இங்கே பாரு, அத்தை பேர் என்ன சொல்லு. அத்தை பேர் என்ன? அம்மாடா.
சரி சரி சரி, நீங்க வாங்க. ஐயா பேர் என்ன? சரி, நான் போறேன். ருத்து வாடி போவோம், பாப்பா உள்ள போகுது, நம்ம போவோண்டி.
அச்சு பாட்டுக்கு.
சரி சொல்லு.
ஏ, அவனை பிடுங்குது பாரு.
ஐயா, இந்தாடி. சேட்டை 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 சேட்டை, இங்க வாயேன். சரி, நிலாம எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவான் இப்ப. ஏண்டா? சரி, உன் பேர் என்னடா? ம்.
நீ சும்மா இருப்பா, அது சொல்லு பாப்பா.
உன் பேர் என்ன? ஆ சரி சரி, உங்க அம்மா பேர் என்ன? பியா. உங்க அப்பா பேர் என்ன? ஆனந்து. உங்க ஐயா பேர் என்ன? அம்பழகன். உங்க அம்மாச்சி பேர் என்ன? அம்மாச்சி பேர் என்ன? சாந்தா. உங்க ஊர் என்ன ஊரு? ஆச்சி. சரி, இது யார் அது? ருத்து. உனக்கு ருத்துவை பிடிக்குமா? ம் சரி சரிடா.
அடிக்கிறதுக்கு வசதியா இருக்குதா?
அத்தையை பிடிக்குமா ஆச்சியை பிடிக்குமா? அத்தையை பிடிக்காதானே உனக்கு?
ஆச்சதான்.
சரி, நான் போறேன். ஆச்சி என்ன பிடிக்காதான் நிலாவுக்கு?
ஆச்சு தான் பிடிக்கும்.
நான் போட்டேன்.
ஆச்சை தான் பிடிக்கும்.
சரி இறங்கு. ஆ, நான் போறேன், போடி இறங்கு. இல்லை இல்லை, நீ தான் பிடிக்காதுன்னு சொல்லிட்டியே.
அப்படியே அத்தைய பிடிக்கணும் மாத்திரு.
ம் ம் என்னது? அதான் அத்தையை பிடிக்கலன்னு சொல்லிட்டு மாமா பிடிக்க முடிக்காத? ஆ, மாமா பிடிக்குமா? ம் ம் மாமா தான் பிடிக்குமா?
அப்பா பிடிக்குமா மாமா பிடிக்குமா?
இல்லை, ஃபஸ்ட்டு இப்போ யாரு?
நாங்கள் வந்துட்டு எங்கள் அக்கா வீட்டுக்கு போயிட்டு பசங்களை எல்லாம் பார்த்துட்டு இங்கே எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்துட்டோம்.
ஏய் அப்பா சைக்கிள் தர.
எங்கள் அம்மா அப்பாவும் வேலைக்கு போயிட்டு இப்போ தான் வந்தாங்க.
ஏ
இப்போ நிலா வந்துட்டு எங்கள் அம்மா அப்பா வந்த உடனே ஒரு பாசல் இங்கே இருந்து ஐயா அம்மாச்சி எப்பொழுதும் ஆத்தானை தான் கூப்பிடும். ருத்ரன் வந்து அம்மாவை அம்மாச்சிங்கிறதுனால அதுவும்
என்னது?
டேய், ஏன் அதை போய் எடுக்கிற விடு.
அம்மாச்சிங்குது. சரி எடுத்து கொடுண்ணா என்கிட்ட.
ம்
இது அங்கே
ஓகே,
இரு மாமாவுக்கு
உம்மால ஓட்டாத ஆயுது. பிரியா, புடி எப்படி போடுச்சு பிரியா?
அது மாமா
புடி எப்படி போடுச்சு?
ம்
புடி.
உட்கார வச்சு தள்ளுறது.
யாரு?
மாமா ருத்ரன் இங்க ஏறு மாமா.
போட்டே மகிமிதன் பக்கம்.
சுதாகரன் என்ன தள்ளுறான் வேற தெரியுதா அதுல?
அப்பாடு. ஆ, அதான் அதான் தள்ளுறான் தள்ளுறான்.
என்ன தர்றா?
சரி சைக்கிள்ல வச்சு தள்ளுறத.
சின்ன சின்ன வண்டியில் வச்சு தர்றேன்.
உட்கார சொல்லி தட்டுறது இல்லைன்னா நெகிழு.
அது சரி.
உழவு போது.
இங்க வாங்க, இங்கிட்டு வந்துருங்க. ஐயோ
உழுவ போது வருப்போ.
இரு இரு இரு, நீ வா நீ வா, டீ குடிச்சிட்டு போய் ஓட்டுவோம் வா.
ஏ,
அந்த பக்கம் போ, அந்த பக்கமா ஏறு.
அந்த பக்கம் படகு மக்கி உடச்சு விடுவாரு.
அப்படியா? ஆ?
என்னது? ஏ நிலாமா, அந்த சைக்கிள் யாரு வாங்கி கொடுத்தா உனக்கு? மாமாவா? எந்த மாமாடா? பெரிய மாமாவா சின்ன மாமாவா? என்னது அப்படின்னா என்ன சொல்லுது? என்ன?
வண்டியா? யார் வாங்கி கொடுத்தா?
சரி, உனக்கு எந்த மாமா வாங்கி கொடுத்தாங்க? கொடுத்துட்டா. சரி, இந்த சைக்கிள் எந்த மாமா வாங்கி கொடுத்தாங்க? எந்த மாமா? எந்த மாமா இல்ல, மகி அப்பா மாமா தான் வாங்கி கொடுத்தாங்க. மகி அப்பா தானே வாங்கி கொடுத்தாங்க. ம், நீ பொய் சொல்ற. ஆ, அத்தை வாங்கிடுச்சா? ம் ம்.
ம்.
இவ்வளோ போது பாருப்பா.
நீ வா, ஓட்டுறியா? இங்கே இங்கே தள்ளிட்டு வா, நான் அத்தை பிடிச்சிக்கிறேன். இங்கே ஓட்டிட்டு வா, தள்ளிட்டு வா. இந்த அம்மாவை விடு. இங்கே வா. என்ன சிரிக்கிற?
வேகமா இல்ல.
நீ பொய் அப்படியே நடிக்கிறதுல.
பெரியம்மாட்ட கொடு. பெரியப்பா ஏ எடுத்து கொடு.
ஆ, இப்போ ஏறு, இப்போ ஏறு, இப்போ ஏறு, இப்போ ஏறு.
உனக்கு டீ. அண்ணன் டீ குடிக்கிறாங்களா?
எனக்கு
அம்மா டீ குடிச்சு
செடியா
எனக்கு எனக்கு.
வேணாமா அவளுக்கு. ஏறு ஏறு ஏறு. ருத்ரன் பின்னாடி வந்து உட்காருடி. வாடி வாடி.
அதில் பாப்பா அது பாரு, உடச்சி விடாது. எப்படியா பிரியா? அங்கிட்டு படலில் மாற்றணும்.
ஆ, டீ ஏறு.
படலு மேல இருக்கு.
இரு இரு,
300 ரூபா சம்பளம்,
கீழே விழுந்தானே எந்திரிச்சு.
ருத்து ஏறட்டும். ஏறுடி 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 ஏறுடி.
300 ரூபா மம்முட்டி கொடுத்து 350 ரூபா கொடுத்துருங்க. போட்டுட்டு அப்படியே
ஆ, வெரி குட்.
எங்க இருந்தா இருந்து
அது கையில் போயில அது பூரா கேட்குறான்னு
மிதிரா மிதிரா. அம்மாவிட்டயா அம்மாட்டையா?
இந்த வடியூரில் போய் தான் நான் ஒரு உரம் அடித்தோம்.
வேண்டாம், இங்க வேண்டாம்.
இங்கெல்லாம் வரக்கூடாது.
இங்க டீ
அம்மா மேல விடு. இல்ல அத்தை மேல, ஆச்சி மேல விடுறியா நீ? வைய, ஓட்டு ஓட்டு. விடுவோம் விடுவோம்.
ஐயாவா ஐயாவை போட்டு
அவன் சிரிக்கிற மாதிரி உட்காந்துக்கிட்டு
எங்க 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 ஆச்சி மேல விடுங்க.
கேட்டார்.
சரி, எல்லாரும் மாமா மேல விடுவோமா? ம், இரு வர்றேனா,
50 ரூபா
இரு வர்றேன். நான் முதல்ல நான் சரியாகிறேன். ஏய் அம்மாச்சா, அம்மாச்சி, அம்மாச்சி
மச்சி.
அப்படியே
முதல்ல.
50 ரூபா கூட வாங்கிட்டு 300 பாக்கெட் வச்சுட்டாங்க.
ம்
ஆஹா. எங்க எங்க ஐயா மேல விடுறியாடா நீ? ஓடுறா ஓடுறா ஓடுறா.
வீடு சுத்தம் பண்ணுதா?
ம் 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 ம்
சரி, அடுத்து மாமா மேல விடுவோமாடா? மாமா மேல விடுவோம்.
ம் ஆமாம். ம்.
ம், எங்க எங்க?
வண்டி எப்படி வரும்?
ஓடுறா ஓடுறா.
ஓ.
அடுத்து அப்பா மேல விடுவோமாடா? அப்பா மேல.
அதுக்கு படலை மாற்றி விடணும்.
ம்.
நாலு எட்டு போது மாத்திக்கிறோம்.
ஏன் கலந்துக்கிட்ட?
ம்.
மகி மகி ஓட்டா நிற்குமா அது?
ம்.
ஆடாமா.
மகி மிதிச்சிருக்கா அது வருது.
போதும், உட்காருங்க, டீ குடிங்க.
ஏ பாப்பா, அம்மாச்சியா? ஏ அம்மாச்சி, வாசப்படியில போய் எப்படி அம்மாச்சி மேல விடுறது?
அம்மா அங்கிட்டு உட்காந்துருக்காங்க.
அம்மா நீ எல்லாருமே ஓட்டிக்கல.
பறந்துதான் போகணும்.
அம்மாச்சி மேல உன் மேல விடணுமா? அம்மா வந்து இங்க உட்காருவா, அப்பதான் உன் மேல.
ஏன்டா பாவம்.
விட முடியும் மாமா. அங்க எப்படி வா வா.
ஆ.
வீட்டை போய் படுறி.
ஏ மிதிக்குது பாப்பா.
மிதிக்குது மாமா.
காலை ஓரளவுக்கு எட்டுது.
கையாடு. ஏன் நீ முழிக்கிற?
இரு, ஓரளவுக்கு காலை எட்டுது.
ம்.
படல வை.
இல்ல படல, அதுல வச்சிருக்கேன்.
ஏ நிற்குது அங்கே இரு.
காலை ரிவைஸ் பண்ணி ரிவைஸ் பண்ணி
எப்பாடு.
ஐயப்பா இங்கே அங்கே இரு.
அழுத்துது மாமா.
ம்.
வெளியில எடுத்து போட்டு.
அமுக்குது பாரு.
இல்ல, அந்த இது நம்ம படல் வாங்கி போட்டோம்னா பாப்பா கரெக்டா இருக்கும் காலுக்கு.
ஆ போடா.
ஏதாச்சும் பிரியா பிரியா கருத்து.
இப்ப மிதி, இப்ப மிதி, மிதி மிதி மிதி.
அதுக்குதான் ட்ரை பண்றோம்.
ஏ கையெடுத்தா
இல்லை சைக்கிளோட ஒரு 2 மாதம் எடுக்கவே இல்லைல்ல.
ம்
ஆண் பற நேரம் வைடா, நேரம் வை, நேரம் வை, ஆண் பற.
எட்ட மாட்டுது.
அழுத்து அழுத்து.
ம், ட்ரை ட்ரை.
ஏ
ம்.
அக்கா அவங்க அங்கே தெரியுது பாரு. ஏறி ஏறி நிற்குது.
என்ன
இரு, என் அண்ணன் ரொம்ப பயப்படுறான்.
ஒரு டம்ளர் கொடு.
என்ன ஆனவது அது?
ஆ சரி, இந்த டம்ளர் கூட உங்களுக்கு.
இரு.
ஏன் நிற்குது இல்லையா?
ஓட்டுறா ஓட்டுறா, நீ ஓட்டுறா. எங்க எங்க எங்க
கொஞ்சம் ஓரளவுக்கு கால் எட்டுது.
எங்க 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 எங்க
விழுந்துடாத முள்ளு.
கொண்டு மோது போ. அவன் மேலே மோது.
சரி இல்லாம சைக்கிளில் போமா, கிழத்தூர் போமா சைக்கிளில் மாமா வீட்டுக்கு. மாமா ஊர் இந்த ஊர். ஏ அப்பா கிழத்தூராடா.
கெழுவுத்தூர் சொல்லு.
என்ன ஊரு?
கெக்கியும்.
கெட்டுட்டும்.
எங்க? சரி, நேத்து நீ மாமா வீட்டுக்கு வந்தியா? நீ வந்து நேத்து மாமா பாத்தியா இல்லையா? சரி, உனக்கு நேத்து மாமா என்ன வாங்கி கொடுத்தாங்க? என்ன வாங்கி கொடுத்தாங்க நேத்து?
ஐயா காலை இறக்கி விடு.
சரி, நேத்து ஐஸ் வாங்க ருத்துல அமுதனுக்கு போனீங்களே, நீலா பின்னாடியே ஒடியாந்து மாமா ஊன்னு அமுதனுக்கு வாங்கணும்னு சொல்லி இப்படி இப்படி பண்ணிடுச்சு.
ம்
பண்ணிட்டு வந்து மாமாட்ட சொல்லிட்டேன் அப்படின்னு எங்க வீட்டாருமே சொல்லுது.
ம் ம்.
நாக்கா பாரு. என்ன என்ன?
விட்டு விட்டு.
ஆ
யாரு அம்மெல்லாம் வந்துச்சு.
ஆ
என்ன பேச்சு இது? என்ன பேசுது?
நாக்க துடிச்சிட்டு சொல்லுது.
அம்முகிட்ட அந்த இருக்காடா.
ஏ அப்பா,
சரி, அம்முக்குட்டிட்ட நான் யாருன்னு சொல்லுடா. நான் யாரு?
அத்தை அத்தை வந்துருக்கும், அத்தை வந்துருக்குன்னு சொல்லு.
நான் யாருன்னு சொல்லு அம்முக்குட்டிட்ட.
ஆ ம்.
சரி நிலாமா, அத்தை போயிட்டு வரேன், பாய்.
நான் போகிறேன்டா, நான் போகிறேன். ஆமாம், நீ இரு. ஏப்பா ஏப்பா, நான் போகிறேன், நான் போகிறேன். அத்தை மாமா போயிட்டு காலைல வர்றேன், காலையில் வரேன்டா.
பாய்.
மாமா போயிட்டோம், மாமா பொழுது போச்சு பாரு.
சரி, நீ மாமாவோட போறியா?
ம்
நான் போறேன், நீ மாமாவோட போ. பாய்.
ம். சரி, அத்தையோட வரியா மாமாவோட வரியா?
அது தெரிஞ்சுக்கிட்டு.
மாமாட்ட தான் வருவியா? சரி, மாமா போகிறேன், காலைல வர்றேன். காலைல வரேன்டா.
அமுலுல அமுலுல.
நேற்று பாட்டு ஒன்று இது பண்ணா டான்ஸ் ஆடினாங்களாங்க.
ம்.
அப்படியே போய் யாராவது கொஞ்சம் சோறு கொடுத்தா சாப்பிட்டுட்டு தூங்கிடலாம். இப்போ நம்மளே செஞ்சு நம்மளே சாப்பிடணும், என்ன பண்ணுறது? நாங்கள் வந்துட்டு எங்கள் அக்கா வீட்டுக்கு போயிட்டு எங்கள் அக்கா பசங்களை பார்த்துட்டு அப்படியே நிலாவையும் பார்த்துட்டு, எங்கள் அம்மா அப்பாவும் வேலைக்கு போயிருந்தாங்க. வந்தோன்னே அவங்க எல்லாரையும் பார்த்துட்டு இப்போ தான் வீட்டுக்கு வந்தோம். மதியம் வச்சு மீன் குழம்பு இருக்குது. வர்றப்ப மாவு வாங்கிட்டு வந்தோம். வாட்டாரில் வந்து மாவு வாங்கிட்டு வந்தோம். தோசை ஊற்றி சாப்பிட வேண்டியதான். சாப்பிட்டுட்டு அப்படியே தூங்க வேண்டியதான். ஜாலியாக இருந்துச்சு. நிலா விடவே இல்லை, பாவம். பிடிச்சிக்கிட்டு விடவே இல்லை. அப்புறம் அப்படியே ஏமாற்றி விட்டுட்டு நாங்கள் வந்துட்டோம். நிலாவை கூட நேற்று கூட இங்கே ஃபங்க்ஷனுக்கு வந்துச்சு. பாப்பா ஃபங்க்ஷனுக்கு பார்த்தோம். ஆனால் மகிமிதை பார்த்து ஒரு 10 நாள் இருக்கும். அதனால தான் சரி பிள்ளைகளை போய் பார்த்துட்டு வரலான்னு தான் போனோம். அந்த வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு புது வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.